வணக்கம் நண்பர்களே, Madhu Tamil Novels சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எழுத்தாளர் மதுமதி பரத் அவர்களின் தீண்டாத தீ நீயே, அத்தியாயம் இருபத்தி ஒன்பது. இருளில் பூனை போல அடிமேல் அடியெடுத்து வைத்து நடந்தாள் வானதி. ஈஸ்வர் எந்த அறையில் தங்கி இருக்கிறான் என்பது தெரியாததால் மிகுந்த கவனத்தோடு சுற்றுப்புறத்தை பார்வையால் அலசியபடியே வரத் தொடங்கினாள். நேராக வாசலுக்கு சென்றால் வாசலில் இருக்கும் காவலர்களிடம் மாட்டிக்கொள்ளும் வாய்ப்பு அதிகம் இருப்பதால் பக்கவாட்டு பகுதியை நோக்கி செல்லத் தொடங்கினாள். அங்கே இருந்து மூர்த்தியின் முகம் தெளிவாக தெரியாததால் சற்று தள்ளி கார் பார்க்கிங் ஏரியாவிற்கு முன்னால் இருந்த ஒரு சிறிய மர ஸ்டூலை கொண்டு வந்து அதன் மேல் ஏறி நின்று பேசத் தொடங்கினாள். இங்க எதுக்கு வந்தீங்க? உன்னை பார்க்கத்தான் வானதி. என்னை எதுக்கு நீங்க பார்க்கணும்? உங்களுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? என்ன வானதி இப்படியெல்லாம் பேசுற? நாம ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் விரும்பினோம், அதை மறந்துட்டியா? நான் எதையும் மறக்கல. நீங்க காதல் சொன்னதையும் மறக்கல. திக்கற்று போறதுக்கு இடமே இல்லாம உங்ககிட்ட வந்தப்போ எனக்கு ஒழுங்கான பாதுகாப்பு கொடுக்காம போனதையும் மறக்கல. இது எல்லாத்தையும் விட நான் இன்னும் கன்னிதானான்னு தெரிஞ்சுக்க எனக்கு மருத்துவ பரிசோதனை செய்ய முயற்சி செஞ்சீங்களே, அதையும் நான் மறக்கல. வானதியின் ஒவ்வொரு வார்த்தையும் சாட்டைகளாக மாறி சுழன்று அடிக்க மூர்த்தியின் தலை தானாகவே தொங்கி போனது. நான் செஞ்சது எல்லாமே தப்புதான் வானதி. ஆனா அப்போ எனக்கு இருந்த சூழ்நிலை அப்படி. அதுக்காக நீ என்னை விட்டுட்டு அந்த ஈஸ்வர கல்யாணம் செஞ்சுக்க முடிவெடுக்கலாமா? ஏன் அவரை கல்யாணம் செஞ்சா என்ன தப்பு? அவர் ஒன்னும் உங்களை மாதிரி என்ன சந்தேகப்படலையே. தன்னுடைய கற்பை கேள்விக்குறியாக்கிய விஷயத்தை ஏனோ மூர்த்தியிடம் பகிர்ந்து கொள்ள அவளால் முடியவில்லை. அது எதனால் என்பது அவளுக்கு தெரியவில்லை. அது வெளியே யாரிடமும் இலகுவாக சொல்லும் விஷயம் இல்லை என்பதால் அந்த முடிவா அல்லது ஈஸ்வரின் மரியாதையை மூர்த்தியிடம் விட்டு கொடுக்க முடியாமல் அந்த முடிவை எடுத்தாளா தெரியாது. ஏனோ வானதிக்கு ஈஸ்வரை விட மூர்த்தியின் மீது அதிக கோபம் இருந்தது. ஈஸ்வர் ஆரம்பத்தில் இருந்தே அவளுக்கு வில்லன்தான். என்றுமே தன்னை நல்லவனாக காட்டிக்கொள்ள முயற்சி செய்தது இல்லை. ஆனால் மூர்த்தி அப்படி இல்லை. மனதுக்குள் மூர்த்தியை ஹீரோவாக்கி சிம்மாசனம் போட்டு அமர வைத்திருந்தாள். அப்படிப்பட்டவனின் செய்கை அவளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தன்னை நம்பி வந்த பெண்ணை காப்பாற்றுவது தானே ஆண்மைக்கு அழகு. அவனால் முடியாத சூழ்நிலை என்பது வேறு. ஆனால் தானாகவே அவனை தேடி சென்ற பிறகும் கூட தகுந்த பாதுகாப்பின்றி தன்னை அவன் அனுப்பியதை அவளால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை என்பதுதான் நிஜம். ஒருவேளை அன்று அவன் பாதுகாப்பாக எங்கேனும் தங்க வைத்திருந்தால் இதெல்லாம் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை எனும் உண்மை அடிக்கடி அவளது மனசாட்சியை உலுக்கிக் கொண்டு இருந்தது. அது மட்டுமா, அதன் பிறகு அந்த சோதனைக்கு ஒத்துக்கொள்ளவில்லை எனில் திருமணத்தை நிறுத்தி விடுவது போல பேசிய பேச்சும் அவளால் ஜீரணிக்க முடியவில்லை.
அவளால் இனி மூர்த்தியிடம் தன்னுடைய வாழ்க்கையை ஒப்படைக்க முடியாதுதான். இருப்பினும் அவன் பொய்த்து போனதை அவளால் ஏற்க முடியவில்லை. எனவே கோபம் கொஞ்சமும் குறையாமல் மூர்த்தியை எதிர்நோக்கினாள். வானதி, எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தரமாட்டியா? என்னோட பக்கத்தை விளக்க எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடு வானதி என்று அவன் கெஞ்ச அமைதி காத்தாள் வானதி. அவளுக்கு என்ன நடந்தது என்று தெரிந்து கொள்ள வேண்டியிருந்தது. அன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் அந்த டெஸ்டுக்கு நான் ஏற்பாடு செஞ்சதுக்கு காரணம் ஈஸ்வர் தான் வானதி என்றவன் கூறியதை நம்ப முடியாமல் வெறிக்க தொடங்கினாள் வானதி. ஆமா வானதி, மெய், என்னை நம்பு. ஏற்கனவே என்னுடைய சொந்தங்களுக்கு உன்னை போல ஒரு வசதி இல்லாத வீட்டு பெண்ணை நான் திருமணம் செய்து கொள்வது கொஞ்சமும் பிடிக்கவில்லை. அவர்களிடம் அவன் போய் இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி அவர்களை எனக்கு எதிராக திருப்பி விட்டான். கப்பலில் இருந்தப்போ நீங்க ரெண்டு பேரும் எல்லை மீறி பழகினதாகவும் உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல பண விஷயத்தில் ஏதோ சண்டை வந்ததால தான் நீ அவனை பிரிஞ்சு வந்துட்டேன்னு இஷ்டத்துக்கு புழுகி இருக்கான். நீ கேட்ட பணத்தை அவன் உனக்கு கொடுக்காததாலதான் நீ அவனை விட்டு பிரிஞ்சு வந்ததாக அபாண்டமா சொல்லி இருக்கான் என்று அவன் சொல்வதையெல்லாம் முகம் இறுக கேட்டு கொண்டிருந்தாள் வானதி. அவன் சொன்ன எல்லாத்தையும் அவங்க நம்பிட்டு என்னை ரொம்பவே தொந்தரவு செய்ய ஆரம்பிச்சாங்க. நான் அவங்க கிட்ட என்னால முடிஞ்ச அளவு மறுத்து பேசினேன். அந்த ஈஸ்வர் சொல்றதை எல்லாம் நம்ப வேண்டான்னு எவ்வளவோ எடுத்து சொன்னேன். ஆனா அவங்க யாருமே அதை ஒத்துக்கல. உன்னை நான் கல்யாணம் செஞ்சுக்கிறத மூர்க்கமா தடுத்தாங்க. எனக்கு அவங்கள எப்படி சமாதானம் செய்யறதுனே தெரியல. நான் ரொம்ப பிடிவாதமா சொல்லிட்டேன், கட்டினா உன்னைத்தான் கட்டுவேன்னு. அதுக்கு அவங்க போட்ட நிபந்தனை தான் அந்த டெஸ்ட் விஷயம். மடியில் கனம் இருந்தா தானே வழியில பயம் வரும். அதனால அவங்க சொன்னதுக்கு நான் ஒத்துக்கிட்டேன். நான் அதுக்கு சரின்னு சொன்னதுக்கு காரணம் உன்மேல இருந்த அளவு கடந்த நம்பிக்கை தான் வானதி. ஆனா அதுவே உன்னை இந்த அளவுக்கு வருத்தப்பட வைக்கும்னு நான் எதிர்பார்க்கல. இன்னும் உனக்கு என் மேல கோபம் தீரலையா வானதி? என்னோட தப்புக்கு என்ன தண்டனை வேணா கொடு, ஆனா அதை என் கூடவே இருந்து கொடு. என்னோட வந்துடு வானதி. இனி யாரை பத்தியும் நான் கவலைப்பட போறது இல்ல. எனக்கு நீதான் முக்கியம். இதுதான் சரியான நேரம். இப்படியே என் கூட வந்துரு. நாம நிம்மதியா சந்தோஷமா வாழலாம். அவனை கல்யாணம் செஞ்சுக்கிட்டா உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்காது வானதி. ஏன்னா அவன் சரியான பைத்தியம், சைக்கோ, ராட்சசன் என்று ஆத்திரமாக அவன் சொல்லிக்கொண்டே போனவன் சுவரை மேலும் நெருங்கி வர அதே நேரம் அந்த வீட்டை சுற்றிலும் விளக்குகள் பிரகாசமாக ஒளிரத் தொடங்கியது. யார் என்ற பதட்டத்தோடு இருவரும் திரும்பி பார்க்க அங்கே இருந்தவன் வேறு யாராக இருக்கக்கூடும், ஈஸ்வரி தவிர. வானதி நின்ற இடத்திற்கு சில அடிகள் தள்ளி இருந்த கார் பார்க்கிங் பகுதியில் தன்னுடைய புத்தம் புது ஃபெராரி காரின் முன்பகுதியில் சாய்ந்து படுத்துக்கொண்டு கைகளை தலைக்கு முட்டு கொடுத்து அண்ணாந்து வானத்தை வேடிக்கை பார்த்த வண்ணம் படுத்திருந்தவன் ஈஸ்வரே தான். அதுவரை இருளில் அவன் இருந்ததை கவனிக்காமல் விட்ட மடத்தனத்தை எண்ணி இருவருமே நொந்து கொண்டனர். என்ன மூர்த்தி, என்ன பார்க்க வந்திருக்க போல வந்ததுதான் வந்த, கொஞ்ச நேரமா வந்திருக்கலாம் இல்லையா? அதென்ன திருட மாதிரி அர்த்த ராத்திரியில வந்திருக்க என்று அமர்த்தலாக கேட்டவாறே காரின் முன் பகுதியில் இருந்து லாவகமாக குதித்தவனை கண்டு மூர்த்தியின் கண்களில் லேசான பயத்தின் சாயல். வானதி தங்கள் இருவரையும் பார்த்து கொண்டு இருக்கிறாள் என்பது புத்திக்கு உரைக்க ஆத்திரத்தோடு பேசத் தொடங்கினான் மூர்த்தி. நானும் வானதியும் ஒருத்தரை ஒருத்தர் விரும்புறோம் என்றான் குரலில் தைரியத்தை வரவழைத்து கொண்டு. ஆ, நானும் அவளும் நாளைக்கு காலையில கல்யாணமே செய்ய போறோமே என்றான் அசட்டையாக. காதலிக்கிறவங்களை பிரிக்கிறது ரொம்ப பெரிய பாவம் ஈஸ்வர். அப்படியா என்று அவன் கதை கேட்க மூர்த்திக்கு என்ன பேசுவது என்றே புரியவில்லை. வானதி என்னோடவ ஈஸ்வர், அவளை எனக்கு கொடுத்துடு. பழைய பகைய மனசுல வச்சுக்கிட்டு எங்க காதலோட விளையாடாதே. யாருடா பழைய பகைய மனசுல வச்சுக்கிட்டு இருக்கிறது, நீயா நானா என்று பேசிக்கொண்டே இருந்தவன் வானதி அங்கே இருப்பதை உணர்ந்து சட்டென்று ஒரு நொடி அமைதியானான். தேவையில்லாத பேச்சு வேண்டாம் மூர்த்தி. வானதி இனி எனக்கு மட்டும்தான் சொந்தம். இனி எந்த காலத்திலும் அவ உனக்கு சொந்தமாக முடியாது. நீ திரும்பி போ. வேண்டாம் ஈஸ்வர், என்னிடம் விளையாடி பார்க்காதே. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நான் நினைத்தால் இப்போ இந்த நிமிடமே வானதிய என்னோட கூட்டிக்கிட்டு போக முடியும், பார்க்கிறியா என்றான் சவால் விடுவது போல. வேண்டாம் மூர்த்தி, வீணாக ஆபத்தை விலை கொடுத்து வாங்காதே. ஈஸ்வருக்கு சொந்தமான பொருள் மேல கை வைக்கிறது ஒண்ணு, கரண்ட் மேல கை வைக்கிறது ஒண்ணுன்னு உனக்கு தெரியாதா என்று அவன் அழுத்தமாக கேட்க மூர்த்திக்கு இன்னமும் ஆத்திரம் அதிகமானது. வானதி தன்னை அசோசியாக பார்ப்பதை உணர்ந்து கொண்ட மூர்த்தி தன்னை சமாளித்துக் கொண்டு பேசத் தொடங்கினான். இப்போ உன்னோட கண்ணு முன்னாடியே வானதியை கூட்டிட்டு போறேன், உன்னால முடிஞ்சா தடுத்துக்கோ என்றவனை தடுக்க கொஞ்சமும் முயற்சி செய்யாமல் கைகளை மார்புக்கு குறுக்கே கட்டி கொண்டு வேடிக்கை பார்க்க தொடங்கினான் ஈஸ்வர். ஈஸ்வரின் புறம் எச்சரிக்கையாக பார்வையை செலுத்திய வண்ணம் அந்த சுவரை நோக்கி வந்தான் மூர்த்தி. வா வானதி என்று கைகளை அவள் புறம் நீட்டியவாறே மேலும் ஒரு அடி நெருங்கியது மட்டும்தான் அவனுக்கு தெரியும். அவன் அந்த சுவரை தொட்ட அடுத்த நிமிடமே அதிகபட்ச அழுத்தத்தோடு மின்சாரம் அவன் உடலில் பாய இருபது அடி தள்ளி போய் கீழே விழுந்து மூர்ச்சையானான் மூர்த்தி. அதே நொடி வீடு முழுக்க சைரன் ஒலிக்க மொத்த காவலர் கூட்டமும் அலறி அடித்து கொண்டு எழுந்தனர். கண் முன்னே அப்படி ஒரு நிகழ்வை பார்த்த வானதி உச்சகட்ட அதிர்ச்சியில் இருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆமா, என்ன மேடம் இவ்வளோ நேரமா வீரமா பேசிட்டு இருந்த மூர்த்தி இப்ப என்னடானா அவ்வளோ தூரம் தள்ளி ரோட்ல கீழே படுத்திருக்காரு. எதுவும் வேண்டுதலோ? எழுந்து பக்கத்துல வர சொல்லேன் என்று முகத்தில் புன்னகையை தேக்கிக் கொண்டு பேசியவனைக் கண்டு அரண்டு போய் இரண்டடி பின்னால் நகர்ந்தாள் வானதி. நீ உள்ளே போ என்றான் அவளை பார்த்து. இரண்டு நாட்களாக அவளிடம் அவன் அடக்கி வாசிக்கும் தைரியத்தில் அந்த இடத்திலேயே அழுத்தமாக கால் ஊன்றி நின்றாள் வானதி. எனக்கு தெரிந்துதான் ஆக வேண்டும், நான் இந்த இடத்தை விட்டு போக மாட்டேன் என்று சொல்லாமல் சொல்வது போல.
மெதுவாக அவள் புறம் திரும்பி பார்த்தான் ஈஸ்வர். அவளின் செய்கைக்கான காரணத்தை உணர்ந்து கொண்டவனின் முகத்தில் மெல்லிய புன் சிரிப்பு. அவனது அந்த ஒற்றை சிரிப்பிலேயே அவளது தைரியம் எங்கோ ஓடிப்போய் ஒளிந்து கொண்டது. மூர்த்திக்குத்தான் என்னை பத்தி தெரியாது, உனக்குமா தெரியாது என்றே அதே உதட்டில் உறைந்த புன்னகையோடு லேசாக தாடையை தடவியபடி அவன் கேட்க, இருளிலும் பளபளத்த அவனது கண்கள் ஆரம்ப கால ஈஸ்வரை நினைவுபடுத்த அவளையும் அறியாமல் அவள் கால்கள் பின்னோக்கி செல்ல தொடங்கியது. ம் குட், வீட்டுக்குள்ள போய் நல்ல பிள்ளையா தூங்கு, காலையில தாலி கட்டும் பொழுது தூங்கி விழுந்துடாதே என்று கேலி கலந்த குரலில் சொன்னாலும் அவன் குரலில் இருந்த அழுத்தம் அவளை உள்ளே போக வைத்தது. அவள் அந்த இடத்தை விட்டு அகன்றதும் போனை எடுத்து யாருக்கோ தகவல் சொன்னான் ஈஸ்வர். மயங்கிட்டான் போல, இன்னும் சாகல என்று வெறுப்போடு அவன் கூறுவது கேட்டாலும் அங்கே நிற்கும் துணிவு இல்லை அவளுக்கு. வேகமாக மாடிக்கு வந்தவள் கட்டிலில் படுத்து போர்வையை இழுத்து போர்த்தி கொண்டாள். அந்த நள்ளிரவு நேரத்தில் வீட்டு வாசலில் ஆம்புலன்ஸ் வந்து நின்ற சத்தம் தெளிவாக கேட்டது. மூர்த்தியைத்தான் தூக்கி கொண்டு போகிறார்கள் என்பதும் புரிந்தது அவளுக்கு. இப்பொழுது அவள் மனம் இருத்தலை கொள்ளி எறும்பாக தவித்தது. கரண்ட் ஷாக் அடித்ததே, அந்த மூர்த்தி மயங்கினானா அல்லது செத்து எதுவும் போயிருப்பானோ? சுவரின் அருகே வந்து அதன் மீது கைகளை வைத்த அடுத்த நொடி மூர்த்தி தூக்கி எறியப்பட்ட காட்சி இன்னும் அவள் கண்முன்னே வந்து போய் கொண்டிருந்தது. அந்த காட்சிகள் அவளை தூங்க விடாமல் இம்சிக்க அறை கதவை திறந்து கொண்டு உள்ளே வரும் காலடி ஓசையில் அவளது இதயம் ஒரு நிமிடம் நின்று துடித்தது. அவளுக்கு நன்கு அறிமுகமான காலடி ஓசை அது. ஈஸ்வர் தான் வருகிறான். ஆனால் ஏன் இந்த நேரத்தில் அவனுக்கு இங்கே என்ன வேலை என்று எண்ணியவள் படபடக்கும் இதயத்தோடு மூச்சு விடவும் மறந்து போனவளாக போர்வைக்கு அடியில் ஒளிந்து கொண்டாள் வானதி. தீ தீண்டும். நீங்க எங்க சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா எங்க சேனலை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எழுத்தாளரோட அடுத்தடுத்த படைப்புகளை கேட்டு ரசிப்பதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம உங்க லைக்ஸ் கமெண்ட்ஸ் மூலமா எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜானு. நன்றி, வணக்கம்.